ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், ஐநூறு வருட காத்திருப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக கடந்த திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்பட்டு இருந்ததுங்க. இப்படிப்பட்ட இந்த சமயத்துல தான் இன்னொரு அதிசயமானது நிகழ்ந்து இருந்தது. அதாவது ராமர பக்தர்கள் எப்படி தரிசனம் செய்வதற்கு நம்ம சென்று இருந்தோமோ அதே போல தான் பார்த்தீங்கன்னா ராமருடைய நீண்ட பக்தியாக இருக்கக்கூடிய, அதாவது நீண்ட பக்தனாக இருக்கக்கூடிய அனுமன் என்று சொல்லக்கூடிய குரங்கானது ராமரை தரிசனம் செய்வதற்காக கோவிலுடைய கருவறைக்குள்ள வந்திருக்குங்க. இந்த ஒரு விஷயம்தான் தற்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. ராமனுடைய நீண்ட பக்தனாக இருக்கக்கூடியவர் தான் அனுமன். ராமன் அனுமன் பற்றி எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. அப்படிப்பட்ட வரலாற்று ரீதியாக நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கண்கூடாக பார்த்து விட்டோம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ராமருடைய கோவில் திறந்த பிறகு கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா அனுமன் என்று சொல்லக்கூடிய குரங்கானது வந்து ராமனை தரிசனம் செய்து இருக்குங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நொடி பொழுது பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. வரலாற்று ரீதியாக செவி வழியாக மட்டும் கேட்டுக்கொண்டு இருந்த இந்த ஒரு விஷயத்தை மெய்ப்பிக்கக்கூடிய வகையிலேயே இப்படி ஒரு சம்பவமானது தற்போது நடந்து இருப்பதாக சொல்லி பலரும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. உண்மையாலுமே இந்த விஷயத்தை கேட்கும்போது ஆச்சரியமாக தாங்க இருக்கு. அதாவது ராமனை தரிசனம் செய்வதற்காக அந்த அனுமனே அனுமனே வந்திருக்காரு. இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கும் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்ததுன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ராமர் மற்றும் அனுமனுடைய பக்தியானது உங்களுக்கு பிடிச்சி இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த ஒரு அதிசயமானது எந்த நேரத்தில் நடந்து இருந்துச்சு, இது குறித்து அங்கு இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அயோத்தி ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா கடந்த திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்பட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நிலையில தான் கும்பாபிஷேகம் முதல் நாளான அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோவிலுடைய கருவறையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் குறித்த தகவலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. ஐநூறு ஆண்டு கால அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனைக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் ராமர் கோவில் கட்டலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வழங்கிய நிலையில அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகமானது தற்போது கடந்த டிச சாரி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கோலாகலமாக நிறைவு பெற்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மக்கள் கோவில் கருவறையில் உள்ள ஐந்து வயது குழந்தை பருவராமர் சிலையை தரிசனம் செய்து வருகிறார்கள். முன்னதாக கும்பாபிஷேகத்துக்கான சிறப்பு பூஜைகள் கடந்த பதினாறாம் தேதியிலேயே பார்த்தீங்கன்னா கோவிலில் தொடங்கி நடத்தப்பட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து தான் ஜனவரி பதினேழாம் தேதி அயோத்தி ராமர் கோவிலில் ஐந்து வயது நிரம்பிய பாலகனாக ராமருடைய சிலையானது கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வேத மந்திரங்கள் முழங்க கோவிலில் சிலையானது நிறுவப்பட்டு பிரம்மாண்டமாக நமக்கு காட்சியளித்து இருந்தது. அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களுக்கு முன்தினம் கோவிலில் கோலாகலமாக, அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகமானது கோலாகலமாக நடைபெற்று இருந்தது. மதியம் சரியாக பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு தொடங்கிய பிரான் பிரதிஷ்டை சடங்குகளானது பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்து இருந்துச்சுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறைக்குள்ள சென்று அர்ச்சகர்களுடன் பாலராமர் சிலைக்கு பிரான் பிரதிஷ்டை செய்தார். பிரான் பிரதிஷ்டை முடிந்த பிறகு பாலராமர் சிலையுடைய கண்களானது திறக்கப்பட்டது. மேலும் பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அயோத்தி கோவில்ல ராமரை தரிசித்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் முதல் நாளான நேற்றைய முன்தினம் பொதுமக்கள் வரிசையில வந்து ராமரை தரிசனம் செய்து திரும்பிக் கொண்டு இருந்தார்கள். அந்த வேளையில தான் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமானது அந்த இடத்துல நிகழ்ந்து இருந்துச்சுங்க. அதாவது அங்கு பார்த்தீங்கன்னா குரங்கொன்று கோவில் கருவறைக்குள்ள நுழைந்து ராமனை தரிசிக்க முயன்ற சம்பவமானது அங்கு நடந்து இருந்ததுங்க. அப்படியே கேட்கும் போதே பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ராமர் மற்றும் அனுமனுடைய பக்தியானது என்ன அப்படிங்கிறது எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. ராமனுடைய கதை கேட்டாலேயே அனுமன் தான் ஞாபகத்துக்கு வருவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருவருக்கும் அவ்வளவு ஒரு ஒரு நல்ல ஒரு உறவானது இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை உண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலேயே அயோத்தியில ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது ராமருடைய சிலை வைத்து கும்பாபிஷேகமானது நடைபெற்ற வேளையில பார்த்தீங்கன்னா இந்த ராமரை தரிசனம் செய்வதற்காக அந்த குரங்கானது வந்திருக்குங்க. இது எதர்ச்சியாக நடந்து இருந்தாலுமே உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இது போன்ற விஷயங்களானது கேட்கும்போது பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் ராமருடைய பக்தி என்ன, ராமருடைய அருளாசி என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதாவது ராமர் எங்கே இருக்கிறாரோ அங்குதான் அனுமன் இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கேற்ப பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு சம்பவமானது அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நடந்திருக்குங்க. மேலும் இந்த சம்பவம் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன?
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது பற்றி அந்த ராமர் கோவிலுடைய அறக்கட்டளையான ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திரா அறக்கட்டளை தனது எக்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை குறிப்பிட்டு இருக்குங்க. அதாவது ஹிந்தி மொழியில் எழுதப்பட்டு உள்ள அந்த பதிவில் கூறப்பட்டு இருப்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமர் கோவிலில் அழகான நிகழ்ச்சி ஒன்று நடந்து இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நேரத்தில் ஐந்து ஐம்பது மணிக்கு கூடா மண்டபத்துடைய தெற்கு வாசல் வழியாக குரங்கு ஒன்று நுழைந்து கருவறைக்குள்ள உற்சவ மூர்த்தி அருகே சென்று இருந்தது. இதை அங்கே இருந்த பாதுகாப்பு காவலர் பார்த்தார். சிலையை கீழே தள்ளிவிடும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த காவலர் வேகமாக சென்றார். இதை கவனித்த குரங்கு மெதுவாக வடக்கு கதவை நோக்கி ஓடியது. கதவு மூடப்பட்டவுடன் கிழக்கு நோக்கி சென்று பக்தர்களுக்கு இடையூறு இன்றி அமைதியாக பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று இருக்குங்க. இது பற்றி காவலர் பாலராமரை காணதான் அனுமனே வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ராமாயணத்தை பொறுத்த மட்டும் ராமன் மற்றும் அனுமனுக்கு மிக நெருக்கமான பந்தமானது இருப்பது நம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தாங்க. அதாவது ராமனுடைய தீவிர பக்தனான அனுமன் இருப்பதாக கூறப்படுதுங்க. சீதையை ராவணன் இலங்கையில சிறை வைத்த போது ராவணனுக்கு உதவியாக இருந்தவரே இந்த அனுமன் தாங்க. அந்த கதைகள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குங்க. மேலும் விஷ்ணுவுடைய அவதாரமாக ராமர் பூமியில பிறப்பெடுப்பதாக கூறப்படுகின்ற நிலையில வட இந்தியாவில் அனுமன் சிவனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ராமன் மற்றும் அனுமன் இடையேயான பந்தமானது உள்ளதுங்க. இத்தகைய சூழல்ல தான் அயோத்தி ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் முடிந்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா குரங்கு ஒன்று கோவிலுடைய கருவறைக்குள்ள நுழைந்து பாலராமரை, அதாவது குழந்தை ராமரை காண சென்ற சம்பவமானது நெகிழ வைத்து உள்ளதாக கோவில் நிர்வாகம் தரப்புல பார்த்தீங்கன்னா தற்போது தெரிவிக்கப்பட்டு இருக்குங்க. மேலும் நீங்கள் இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகத்தில் நேரடியாக கலந்து கொண்டீர்களா, இல்லைனா அதனை தொடர்ந்து இப்போது அதாவது கடந்த சில நாட்களில் நீங்கள் அயோத்திக்கு சென்று ராமரை தரிசனம் செய்து இருந்தாலும் அதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சென்றபோது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த ஒரு சம்பவம் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு அருமையான விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த ஒரு அபூர்வமான அவங்களையே நெகிழ வைக்கக்கூடிய இந்த சம்பவத்தை குறித்து தெரிந்து கொள்ளட்டும். அதே போல் மறக்காமல் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்கள். கும்பாபிஷேகமானது நடைபெற்ற இந்த நேரத்தில் ராமருடைய திருமந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது நிச்சயமாக ராமருடைய அருளாசியானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாங்க. ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், இல்லை என்றால் ஸ்ரீ அனுமனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிட்டு வரலாம், உங்களுடைய விருப்பம் தாங்க. அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்த்து இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுடைய தொடக்கத்திலேயே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகமானது எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதற்கு தேவையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், நீங்கள் பிறந்த ஊர், எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்க, இந்த விஷயத்தை மட்டும் சொன்னால் போதுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய தகவலை பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாங்க. அதே போல் நீங்கள் CONTACT பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தேழு. இந்த நம்பருக்கு WhatsAppல் இந்த டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.